வணக்கம், இது தமிழ்வின்னின் காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அரசாங்கம் உள்ளூராட்சி மன்ற வழிகாட்டல்களை அப்பட்டமாக மீறியுள்ளது, சஜித் குற்றச்சாட்டு. தமிழகத்தில் தங்கியுள்ள இலங்கை அகதிகளின் நாடு திரும்பல், ஆளுநருடன் கலந்துரையாடல். இஷாரா செவ்வந்தியின் வங்கிக் கணக்கில் ஐம்பதாயிரம் ரூபாய் வைப்பு செய்த மர்ம நபர். தீபகத்தில் இபிடிபியுடன் இணைவதில்லை, தமிழரசு அதிரடி தீர்மானம். அதிகரிக்கும் முறுகல், இலங்கை எடுத்துள்ள அதிரடி முடிவு. பிள்ளையானோடு கூட்டுச் சேர்ந்து தகுதியை இழந்த என்பிபி, பகிரங்கமாக கூறிய சாணக்கியன். எங்களை காப்பாற்றுங்கள், கண்ணீர் வடிக்கும் முன்னாள் அமைச்சர்கள். எல்லா பக்கங்களும் செக் வைத்த நெத்தன்யாகு, திணறும் ஈரான்.
தொடர்பான விரிவான செய்திகள்.
அரசாங்கம் உள்ளூராட்சி மன்ற வழிகாட்டுதல்களை அப்பட்டமாக மீறியுள்ளது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சாட்டியுள்ளார். அதாவது உள்ளூராட்சி மன்றமொன்றில் ஒட்டுமொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கையில் ஐம்பது வீதத்திற்கும் அதிகளவான உறுப்பினர்களை எந்த ஒரு அரசியல் கட்சியோ அல்லது சுயேட்சை குழுவோ பெறாத சந்தர்ப்பங்களில் தவிசாளர் மற்றும் உப தவிசாளர்களை தேர்ந்தெடுப்பதற்கான தெளிவான வழிகாட்டல் மற்றும் அளவுகோல்களை பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வெளியிட்டுள்ளது. குறிப்பாக இந்த வழிகாட்டல்களை பின்பற்றி நாட்டில் பல்வேறு பிரதேசங்களில் இந்த பணி சரியான முறையில் மேற்கொள்ளப்பட்ட போது ஐக்கிய மக்கள் சக்தி எதிர்க்கட்சியும் பல சபைகளில் அதிகாரத்தை பெற்றன. இதனை அவதானித்த தற்போதைய அரசாங்கம் அழுத்தம் கொடுத்து இங்கு குறிப்பிடப்பட்டுள்ள வழிகாட்டல்களை மீறி செயற்பட்ட நடவடிக்கை எடுத்துள்ளது என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நேற்று விசேட கூற்றொன்றை முன்வைத்து கருத்து வெளியிட்டுள்ளார். இந்த வழிகாட்டல்கள் நேற்று பல இடங்களில் புறக்கணிக்கப்பட்டுள்ளன. இது ஜனநாயக மீறும் நடவடிக்கையாகும். ஒரு பிரதேசத்தில் வெளிப்படையாகும் வாக்கெடுப்பும் மற்றொரு பிரதேசத்தில் ரகசியமாக வாக்கெடுப்பும் நடத்துவதன் மூலம் அடிப்படை உரிமைகள் மீறப்படுகின்றன. இந்த ஜனநாயக விரோத செயலுக்கு எதிராக எடுக்க தேவையான சகல நடவடிக்கைகளையும் எடுப்பேன் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இந்தியாவின் தமிழகத்தில் தங்கியுள்ள இலங்கை அகதிகள் நாடு திரும்புவதற்கு தேவையான பொறிமுறைகளை உருவாக்கும் வகையில் கொள்கை ஆவண வரைவு தயாரிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அது தொடர்பில் வடமாகாண ஆளுநர் வேதநாயகனுடன் இலங்கை ஏதிலிகள் மறுவாழ்வு நிறுவனம் மற்றும் ஆளுநர் செயலகத்தில் இன்று கலந்துரையாடல்கள் இடம்பெற்றுள்ளது. இந்த ஆண்டு தமிழகத்தில் இருநூற்றி தொண்ணூறு குடும்பங்கள் இலங்கைக்கு மீளவர விருப்பம் தெரிவிக்கப்பட்டு அதற்கான ஏது நிலைகள் தொடர்பில் ஆராயப்படுகிறது. ஆனால் அண்மை காலத்தில் இடம்பெற்ற சில எதிர்பாராத சம்பவங்களால் இது சவாலாகியுள்ளமை இது தொடர்பில் இலங்கை அரசாங்கம் மிக பொறுப்புடன் கையாண்டமை தொடர்பில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அது வரவேற்கப்பட்டது. கடந்த பத்து ஆண்டுகளில் இலங்கை அரசாங்கத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மீள்குடியேற்ற ஒழுங்குமுறை தொடர்பாக விசேட அமைச்சரவை அங்கீகாரம் பெற வேண்டிய முக்கியத்துவம் கலந்துரையாடப்பட்டது. இதற்கான ஆஃபர் சிலோன் நிறுவனத்தினரால் சமர்ப்பிக்கப்பட்ட ஆவணமும் மாகாண மட்ட கலந்துரையாடலில் பெறப்பட்ட விடயங்கள் தொடர்பான ஆவணங்களும் பரிசீலிக்கப்பட்டு ஓர் ஆவணமாக தயாரிக்கப்பட்டு அரச உயர் அதிகாரிகள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆகியோரின் கருத்துக்கள் பெறப்பட்டு உரிய முறையில் அமைச்சரவை ஊடாக ஜனாதிபதியின் பார்வைக்கு சமர்ப்பிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவிலிருந்து மீள் திரும்புகின்ற மக்களுக்கு நம்பிக்கையை கட்டியெழுப்பும் வகையில் அரசாங்கத்தின் சகல நிலை அதிகாரிகளையும் உள்ளடக்கி மக்கள் தேவைகள் தொடர்பில் தெளிவூட்டல்கள் வழங்கப்பட வேண்டும். அத்துடன் மாகாண மட்ட உயர் அதிகாரிகளை தமிழ்நாட்டில் உள்ள முகாம்களுக்கு அழைத்துச் சென்று அங்குள்ள மக்களை சந்தித்து அவர்கள் எதிர்கொள்ளும் சவால்கள் தொடர்பாக அவதானிப்புகளை மேற்கொள்வதுடன் அவர்கள் இலங்கை அரசாங்கத்திடமிருந்து எதிர்பார்ப்பவை தொடர்பாகவும் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் எனவும் ஆளுநர் சுட்டிக்காட்டியுள்ளார். மீள்குடியேறும் மக்களுக்கு வீட்டுத் திட்டம், வேலைவாய்ப்பு மற்றும் வாழ்வாதாரம் தொடர்பான விசேட தேவைகளை எவ்வாறு விரைவாக பெற்றுக் கொடுக்கலாம் என்பதை, நிலத்தை மீள்குடியேற்றம் மற்றும் சமாதானத்தை கட்டியெழுப்புவதன் அவசியம் தொடர்பாக அனைவரும் இணைந்து செயற்பட வேண்டிய தேவைகளை தொடர்பில் இந்த கலந்துரையாடல் வலியுறுத்தப்பட்டுள்ளது. கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கின் பிரதான சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தியின் வங்கிக் கணக்கில் ஐம்பதாயிரம் ரூபாய் வைப்பிலிடப்பட்டுள்ளதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட ஒருவரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. Colombo குற்றப்புலனாய்வினரால் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் Colombo பிரதான நீதிவான் அனுஜா லக்மாலி முன்னிலையில் நேற்று முன்னிலைப்படுத்தப்பட்ட போது அவரை எதிர்வரும் இருபதாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சந்தேக நபர் இந்த பணத்தை பாதாள உலக கும்பல் உறுப்பினர்களிடமிருந்து பெற்றாரா என்பதை தீர்மானிக்க விசாரணைகள் நடைபெற்று வருவதுடன் விசாரணைகள் இன்னும் முடிவடையாததால் அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு போலீஸ் நீதிமன்றத்திடம் கோரியுள்ளனர். இதேவேளை நீதிமன்றத்தில் சாட்சியங்களை முன்வைத்த Colombo குற்றப்புலனாய்வு அதிகாரிகள் சந்தேக நபர் இஷாரா செவ்வந்தியின் வங்கிக் கணக்கு பணத்தை மாற்றியதாக தெரிவித்துள்ளார். கொலை நடந்த நேரத்தில் இந்த பணம் வைப்பு செய்யப்பட்டுள்ளதாகவும் பணம் சந்தேக நபரின் கணக்கில் இணைய வழி ஊடாக வைப்பிலிடப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். அதன்படி போலீசாரால் முன்வைக்கப்பட்ட சமர்ப்பணங்களை பரிசீலித்த நீதவான் சந்தேக நபரை இருபதாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டுள்ளார். தீவக தொகுதியில் நாம் தனித்து ஆட்சி அமைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்வோம். நெடுந்தீவு, வேலணை மற்றும் ஊர்காவல்துறை சபைகளுக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ள தமிழரசுக் கட்சியின் உறுப்பினர்கள் பகிரங்கமாக தெரிவித்துள்ளனர். தீவக தொகுதிக்குட்பட்ட நெடுந்தீவு, வேலணை மற்றும் ஊர்காவல்துறை பிரதேச சபைகளில் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் ஆதரவை பெற்று ஆட்சி அமைப்பதை மக்கள் விரும்பவில்லை என்பதை தாம் தனித்து ஆட்சி அமைப்பதற்கான முயற்சியை மேற்கொள்வோம் என அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். தமிழரசுக் கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் தீவகத்தின் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களும் கட்சி தீவக தொகுதி கிளை உறுப்பினர்களும் தொகுதி கிளை தலைவர் மாணிக்க வாசகர் இளம்புரையன் தலைமையில் தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரனை அவரது இல்லத்தில் சந்தித்துள்ளனர். இதன்போது அவர்கள் இவ்வாறு தெரிவித்துள்ளனர்.
ஈழ விடுதலை போராட்டத்தை சிதைப்பதற்காகவும் அப்போராட்டத்திற்கு எதிராகவும் வலிந்து செயற்பட்ட இ பி டி பியினருக்கும் அதன் தலைவர் டக்ளஸ் தேவானந்தாவுக்கும் தீவக மக்கள் மீது மேற்கொண்ட அராஜகங்களை மறந்து தவிசாளர் உப தவிசாளர் பதவிக்காக அவர்களோடு இணைய முற்பட்டால் மக்களுக்கும் எமக்கும் இடையேயான இடைவெளிகள் அதிகரிக்கும் என அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். அதனை தவிர்த்து சபைகளில் தனித்து ஆட்சி அமைப்பது குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனோடு கலந்துரையாடியிருந்தனர். இஸ்ரேலுக்கு வேலைவாய்ப்புக்காக இளைஞர்களை அனுப்புவது தற்காலிகமாக இடைநிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக வெளியுறவு மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் கேமச்சந்திர தெரிவித்துள்ளார். முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளுக்காக இந்த முடிவு எட்டப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் பேசிய வெளியுறவு மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் கேமச்சந்திர, வெளிநாட்டு வேலைவாய்ப்புகளுக்காக இஸ்ரேலுக்கு பயணம் செய்வது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. தற்போதைய சூழ்நிலையில் கருத்தில் கொண்டு அடுத்த சில நாட்களில் நாங்கள் ஒரு முடிவை எடுக்க முடியும். குறிப்பாக இஸ்ரேல் மற்றும் ஈரானில் உள்ள எங்கள் மக்களுக்கு தூதரகத்துடன் தொடர்பை பேணுமாறு நாங்கள் கூற விரும்புகிறோம். தேவையான தொலைபேசி எண்களை நாங்கள் வழங்கியுள்ளோம். ஏதேனும் சிக்கல்கள் நிறைந்த சூழ்நிலை ஏற்பட்டால் எங்களுடன் தொடர்பை ஏற்படுத்துவதற்கு எந்த தடையும் இல்லை. எங்கள் குடிமக்களின் பாதுகாப்பே எங்கள் முன்னுரிமை. தேசிய மக்கள் சக்தியினர் சிலர் சபைகளில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினருடன் சேர்ந்து ஆட்சியமைக்க முன்வந்துள்ளார்கள். எனவே அவர்களுக்கு ஊழல் மோசடியை பற்றி பேச தகுதியில்லை என்று நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். தமிழ் பேசும் மக்களின் ஒற்றுமைக்கு ஏறாவூர் நகர சபையிலே நடந்த தெரிவு வரலாற்றிலே முக்கியமானதாக நான் பார்க்கிறேன். இது தமிழ் முஸ்லிம் சமூகங்களின் இன நல்லிணக்கத்தை பறைசாற்றுகிறது. இத்தகைய ஒரு நிலைமையை அடைந்து கொள்வதற்காக நாங்கள் தொடர்ச்சியாக உழைத்து வருகிறோம். அதன் அடிப்படையில் எதிர்வரும் காலங்களில் வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்தை தமிழ் பேசும் மக்கள் ஆள வேண்டும் என நாங்கள் அவ்வாறு கூறுகிறோம். இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக வாழ்கின்ற ஏறாவூர் நகர சபைக்கு ஒரு தமிழ் பிரதிநிதி தவிசாளராக தெரிவு செய்யப்படுவதற்கு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் தங்களது முழுமையான ஆதரவை வழங்கி தமிழ் முஸ்லிம் சமூக ஐக்கியத்தை நிரூபித்து காட்டியுள்ளார்கள். இதிலே முக்கியமான ஒரு விடயம், பிரதி தவிசாளர் தெரிவு செய்யப்பட்டவர் இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்தவர் அல்ல, அவர் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பை சேர்ந்தவர் என தெரிவித்துள்ளார். தங்களை கைவிடாமல் காப்பாற்றுமாறு முன்னாள் அமைச்சர்கள் மஹிந்தானந்த அலுத்கமே மற்றும் நளின் பெர்னாண்டோ ஆகியோர் கதறியழத் தொடங்கியுள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டின் ஜனாதிபதி தேர்தலின் போது பதினான்காயிரம் கரம்பலகைகள் மற்றும் பதினோராயிரம் டாம் விளையாட்டு பலகைகளை என்பனவற்றை கொள்வனவு செய்து முறைகேடான வழியில் விநியோகித்ததாக குற்றச்சாட்டில் மஹிந்தானந்த அலுத்கமே மற்றும் நளின் பெர்னாண்டோ ஆகியோருக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. நளின் பெர்னாண்டோவுக்கு இருபத்தி ஐந்து ஆண்டுகளும் மஹிந்தானந்தவுக்கு இருபது ஆண்டுகளும் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மஹிந்தானந்தவின் மைத்துனரும் முன்னாள் ராஜாங்க அமைச்சருமான அனுராத ஜெயரத்ன உள்ளிட்ட அரசியல்வாதிகள் சிலர் மஹிந்தானந்த மற்றும் நளின் பெர்னாண்டோவை பார்வையிட சிறைச்சாலைக்கு சென்றிருந்த சமயம் அவர்கள் இருவரும் அழுது புலம்பியுள்ளனர். தங்களை கைவிடாமல் காப்பாற்றி வெளியே எடுக்க நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு அவர்கள் கண்ணீர் வடித்து கதறி அழுதுள்ளனர். இஸ்ரேல் ஈரானிடையே நாளுக்கு நாள் பதற்றம் அதிகரித்து வரும் நிலையில் தெஹ்ரானில் வான்பரப்பு முழுவதும் தனது கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துவிட்டதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் இப்போது பதற்றம் தொடர்ந்து வருகின்றது. இத்தனை காலம் ஹமாஸ், ஹிஸ்புல்லா, ஹூத்தி என தீவிரவாத அமைப்புகளுக்கு எதிராக இஸ்ரேல் போராடி வந்தது. இப்போது நேரடியாகவே ஈரானுக்கு எதிராகவே மோதல்களை ஆரம்பித்துள்ளது. இரு நாடுகளும் மாறி மாறி தாக்குதல் நடத்தி வருவதால் பதற்றம் அதிகரித்து வருகிறது. இதற்கிடையே ஈரான் தலைநகரான டெஹ்ரானில் வான்பரப்பு முழுவதும் தமது கட்டுப்பாட்டில் எடுத்துவிட்டதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. அதே நேரம் ஈரான் இதை தினமும் உறுதி செய்யவில்லை. அதே நேரம் ஈரான் இதை இன்னமும் உறுதி செய்யவில்லை. இருப்பினும் இஸ்ரேல் விமானப்படை கடந்த சில நாட்களாக தெஹ்ரான் மீது பல தாக்குதல்களை நடத்தியுள்ள நிலையில் இது உண்மையாகவே இருக்கக்கூடும் என கருதப்படுகிறது. இஸ்ரேல் இப்போது ஜெட் விமானங்களை பயன்படுத்தி குறுகிய தூர வழிகாட்டல் ஏவுகணை மூலம் மட்டுமே தாக்குதலை நடத்தி வருகிறது. இது தொலைதூர ஏவுகணையை இஸ்ரேல் பயன்படுத்தவில்லை. எனவே அதை பயன்படுத்த தொடங்கினால் இஸ்ரேலின் கை இன்னுமே ஓங்கும்.
இத்துடன் தமிழ்வின்னின் காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.